தன்சிகா விஷால் ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்க போகிறதா இப்போதாங்க கடந்த ஒரு 10 நாளைக்கு முன்னாடி நியூஸில் அறிவித்தாங்க. இந்த செய்தி வெளியானதுலேருந்து என்னடா இது, ரொம்ப நாளாகவே கல்யாணம் பண்ணிக்காம அந்த விஷால் திடீர்னு கமிட்டட் ஆக போகிறேன்னு சொல்லி அவரே சொல்லியிருக்காரு. அதுவும் தன்சிகாவும் விஷாலும் காதலிக்கிறாங்களாம். பரவாயில்லையே, புதுசாக இருக்கே. விஷாலுக்கு காதலிக்க தெரியுமா? விஷால் ஏற்கனவே வரலட்சுமியை காதலிச்சாரு. ஆனால் வரலட்சுமிக்கும் விஷாலுக்கும் நல்ல ஒரு கனெக்டிவிட்டி இருந்தாலும் நடிகர் சங்க பிரச்சனையில் நம்ம சரத்குமாருக்கும் விஷாலுக்கும் நிறைய மோதல்கள். அந்த மோதல்னால விஷால் வந்து வரலட்சுமி சண்டை போட்டார். வரலட்சுமி பொறுத்த வரைக்கும் தான் குடும்பத்தை எதிர்த்தலாம் ஒன்று என்னால் கல்யாணம் பண்ணிக்க முடியாது அப்படின்னு அவங்க விஷால் விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. பிரிஞ்சு போனவங்களுடைய காதல் திரும்ப ஒன்று சேரும் அப்படின்னு எல்லாரும் ஆசைப்பட்டோம். ஆனால் வரலட்சுமி வேறொரு தொழிலதிபரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இதுக்கு மேலேயும் நம்ம சும்மா இருந்தோம்னா வேஸ்ட்டு தான், வயசு ஒரு 45 தாண்டிடுச்சு, நாம் கல்யாணம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு விஷால் முடிவு பண்ணார். விஷாலாக முடிவு பண்ணாங்க. விஷால் அவருடைய அப்பாவும் அம்மாவும் விஷால்கிட்ட ரொம்ப சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாரு, இதுக்கப்புறம் நீ கல்யாணம் பண்ணாம இருந்தானா உன்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, உனக்கு வயசும் ஆயிடுச்சு, தயவு செஞ்சு எங்களுக்காக கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு அவங்கெல்லாம் விஷாலை ஃபோர்ஸ் பண்ண விஷால் அப்போ தாங்க ஸோ அந்த லவ் மூட திரும்ப ஆரம்பித்தார். அப்படி போய் தான் தனுஷிக்காவுக்கும் விஷாலுக்கும் நல்ல ஒரு நட்பு ஏற்பட்டு அது காதலாக மாதிரி ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிக்க போகிறோம் அப்படிங்கிற செய்தியை இணையத்தில் வெளியிட்டாங்க. ஆகஸ்ட் 29 நாங்கள் ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்க போகிறோம், இதுக்கப்புறம் எங்கள் வாழ்க்கை வேற மாதிரி இருக்க போகுது அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொன்னாங்க. ஆனால் இப்படிலாம் சொல்லிட்டு ரெண்டு பேரும் பல இடத்துக்கு ஒன்றா சுத்தவும் ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி போயிட்டு இருந்த இவங்களுடைய இந்த 10 நாள் டேட்டிங்கில் திடீர்னு சின்ன ஒரு மோதல் ஏற்பட்டிருக்கு. அந்த மோதலில் தன்சிகா ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்களாம். இல்லை இல்லை இல்லை, என்னால் விஷாலை கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன், விஷால் கூட என்னால் சேர்ந்து கண்டிப்பாக ட்ராவல் பண்ண முடியாதுன்னு நான் நினைக்கிறேன், அதனால் இந்த கல்யாணம் நடக்காது, இந்த கல்யாணம் நடக்கிறதுல நிறைய பிரச்சனை இருக்குது, எனக்கு விஷாலை பிடிக்கல அப்படிங்கிற அளவுக்கு இப்போது தன்சிகா ஓப்பனாகவே பேசியிருக்காங்க. சொல்லப்போனால் நம்ம தன்சிகா விஷாலுடைய ட்விட்டர் அக்கௌண்ட்டை பிளாக் பண்ணியிருக்காங்க, இன்ஸ்டாவிலையும் பிளாக் பண்ணியிருக்காங்க. அதுக்குள்ளே என்னதாப்பா ஆச்சு? விஷாலும் தன்சிகாவும் நல்லா தானே இருந்தாங்க, நல்லா ஃபோட்டோக்கெலாம் ஃபோர்ஸ் கொடுத்தாங்க, ரெண்டு பேரும் நிறைய விஷயத்தை பகிர்ந்துக்கிட்டாங்க, நிறைய இன்டர்வியூலாம் கொடுத்தாங்களே, அதுக்குள்ளே என்னாச்சு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ விஷால் வந்து அவருடைய முன்னாள் காதலி வரலட்சுமி சரத்குமாரை இன்னமும் மறக்கலையாம். அவங்க கொடுத்த சில கிஃப்ட் பொருளெல்லாம் தன்னுடைய வீட்டில் ரொம்ப பத்திரமா வச்சிருக்காராம். அதோட அவங்க சில கொடுத்த விஷயங்களை மட்டும்தான் விஷால் இன்னும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. அந்த விஷயங்கள்லாம் தன்சிகாவுக்கு பிடிக்கல. அதை பற்றி பேசும்போது அதை பற்றி நீ பேசக்கூடாது, அதை பற்றி பேச உனக்கு உரிமை இல்லை அப்படிங்கிற மாதிரி விஷால் அவர்கள் தன்சிகாவை கண்டிச்சிருக்காரு. தன்சிகா ரொம்பவுமே கடுப்பாகிட்டாங்களாம். அப்படி முதல் காதல் தான் முக்கியம் அப்படின்னா நான் எதுக்கு உங்களுக்கு, அவங்கள மறக்க முடியாமல் தானே நீங்கள் அதெல்லாம் என்ன அவாய்ட் பண்ண சொல்கிறீங்க, அப்படி நான் ஒன்றும் உங்களை அவாய்ட் பண்ணிக்கிட்டு அதை பற்றி பேசாமல் உங்க கூட வாழணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. கல்யாணத்துக்கு முன்னாடியே எனக்கு இதெல்லாம் உரிமை இருக்குது, இதெல்லாம் உரிமை இல்லைன்னு சொல்கிறீங்கன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்கள் எது பண்ணாலும் என்னால் எதையுமே உரிமையாக கேட்க முடியாது, அப்படிப்பட்ட கல்யாணம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு தன்சிகா முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ நார்மலாக பேச ஆரம்பித்த அந்த சின்ன விஷயம் ரெண்டு பேருக்கு இடையில பெரிய சண்டையாக மாறியிருக்கு. சண்டை முத்தி போகிற ஒரு கட்டத்தில் தன்சிகா இப்படியாப்பட்ட நீ எனக்கு தேவையில்லை அப்படின்னு விஷால் சண்டை போட்டுட்டு கிளம்பி போயிட்டாங்களாம். அதுக்கப்புறம் தன்சிகா விஷாலுக்கு ஃபோன் பண்ணவும் இல்லை, விஷால் பண்ணுற ஃபோனை தன்சிகா எடுக்கவும் இல்லையா. ஸோ 2 நாளாகவே இவங்க சரியாக பேசிக்கிறது இல்லை. இவங்களுக்குள்ள அந்த காதல் பிரேக்கப் ஆயிடுச்சு. தன்சிகா இப்போதைக்கு என்னால் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிற மைண்ட் செட்டே போயிடுச்சு, என்னால் உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாது, நாம் பிரிஞ்சிடலாம் அப்படின்னு தன்சிகா விஷால்கிட்ட மூஞ்சடிச்ச மாதிரி சொல்லிட்டாங்களாம். இதனால் விஷால் உச்சக்கட்ட சோகத்தில் மூழ்கியிருக்காரு. தன்சிகாவும் தன்னை கைவிட்டுட்டா, தன்னால் இனிமேல் வாழவே முடியாது அப்படின்ற மாதிரி விஷால் நான் பண்ண தவறு தான் அப்படின்னு ரொம்பவுமே கண்ணீரில் மூழ்கின விஷால் இப்போது லைட்டாக ஒரு சில தவறான முடிவுகளையும் எடுத்திருக்காரு. ஸோ இவங்களுடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது அதுக்குள்ளே முடிவுக்கு வந்துருச்சு அப்படின்னு நினைக்கும் போது ரசிகர்கள் எல்லாருமே உச்சக்கட்ட சோகத்தில் மூழ்கியிருக்காங்க.